அஸ்ஸலாமு அலைக்கும், ஹே ஆல். இன்றைக்கி வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தோன்னே வந்து தெரிஞ்சிருப்பீங்க. நம்ம வந்து போன தடவை வீடியோவில் பார்த்தீங்கன்னா குற்றாலத்துக்கு போன வீடியோ ஃபுல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் வந்து நான் என்னென்ன திங்ஸ்லாம் வந்து வாங்கியிருக்கேன் அந்த vlog தான் உங்கள்கிட்ட வந்து எனக்கு வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். திங்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் வாங்கலை, பிள்ளைகளுக்கு மட்டும்தான் வந்து திங்ஸ் வந்து வாங்கியிருக்கு. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி வந்து மதுரைக்கு போகிறப்பே வந்து பாதி திங்ஸ்லாம் வந்து வாங்கிடுறது. இப்போ வந்து குற்றாலத்துக்கு போனனால ரொம்ப திங்ஸ்லாம் வந்து அவ்வளோ வாங்கலை, கொஞ்சம் திங்ஸ் தான் வந்து வாங்கியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பையனுக்கு வந்து ஜேசிபினா ரொம்பவே வந்து பிடிக்கும். எங்கே ஜேசிபி பார்த்தாலும் சரி கேட்டுருவான். செஞ்சுட்டு பையனுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஜேசிபி வந்து வாங்கியிருந்தேன். இந்த ஹேர் பவ் பார்த்திங்கன்னா பாப்பா ரெண்டு பேர்த்துக்குமே வந்து வாங்கியிருந்தோம். யாருக்கு எந்த கலருன்னு தெரியலை. ரெண்டு கலர் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்னொன்று வந்து ரெட் கலர் இருந்துச்சு. ஆனால் இந்த ரெட் கலரோட இந்த ரெண்டு கலர் வந்து நல்லா இருந்துச்சு. சரி இந்த ரெண்டு கலர் எடுப்போம், அடுத்து பாப்பாவுக்கு எந்த பாப்பாவுக்கு வந்து எது சூட்டாக இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்ச். ஃபஸ்ட்டு வாங்கினதே பார்த்தீங்கன்னா இந்த வாட்சு தான் வந்து வாங்கினோம். நான் பாருங்கள் தப்பாக வந்து டச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் தான் வந்து திருப்பி வந்து டச் பண்ணி பார்த்தேன். இது வந்து நம்ம வந்து செல்லுலாம் வந்து மாற்றிக்கலாம். பின்னாடி வந்து இதில் வந்து டைம் அண்ட் டேட் வந்து தெரியும். இந்த வாட்ச் பார்த்தீங்கன்னா அக்காவோட ஃபஸ்ட்டு பையனுக்கு அக்சலுக்கு வந்து வாங்கியிருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட பையனுக்கும் அக்காவோட சின்ன பையனுக்கும் ஒரே மாதிரி வந்து வாங்கியாச்சு. ஏன்னா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து ரெண்டு பேருமே வந்து சண்டை போடுவாங்க. அதனால ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வந்து வாட்ச் வாங்கியாச்சு. வாட்ச் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒயிட் கலர் வாட்ச் வந்து 200, மற்ற ரெண்டு வாட்சுமே பார்த்தீங்கன்னா 190 வந்து சொன்னாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு குட்டி நெக்லஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி பாப்பாவுக்கு வந்து வாங்கியிருக்கோம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நடுவில் பார்த்தீங்கன்னா ஃபெதர் டைப் வச்சு சூப்பராக இருந்துச்சு. அதோட பாப்பாவுக்குமே போட்டு பார்த்து சூப்பராக இருந்துச்சு. அதோட வந்து எடுத்தாச்சு. அப்புறம் கொஞ்சம் ஹேர் பேண்ட் வந்து வாங்கினோம். மற்ற அந்த 3 ஹேர் பேண்ட் வந்து ஒரே மாதிரி இருக்கலாம். அது வந்து சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் சொன்னாங்க. அடுத்து இன்னொரு ஹேர் பேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து 10 ருபீஸ் வந்து சொன்னாங்க. அடுத்து இது வந்து குட்டி கிளிப், இது வந்து பார்த்தீங்கன்னா 25 ருபீஸ் வந்து சொன்னாங்க. பாப்பாவுக்கு வந்து எடுத்திருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாசி, இது வரைக்கும் பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா பாசியே வந்து போட்டது கிடையாது. இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் நான் பாப்பாவுக்கு வந்து பாசி போடுறது. போட்டு பார்க்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. சரி இந்த தடவை வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து வாங்கியாச்சு. ரெண்டு குட்டி பாப்பாவுக்குமே வந்து வாங்கியிருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா நூல் கிடையாது, ஒரு எலாஸ்டிக் ரப்பர் பேண்ட் மாதிரி வந்து இருக்குது. ஸோ கழுத்துலாம் பார்த்தீங்கன்னா அருகாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். பாப்பாவுக்குமே போட்டு விட்டுருந்தேன், கொஞ்சம் நேரம் போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க. சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா 35 ருபீஸ் வந்து சொன்னாங்க. அதோட இந்த பிரேஸ்லெட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி பாப்பாவுக்கு தான் வந்து எடுத்திருந்தோம். இது வந்து சிங்கிள் பீஸ் வந்து 70 ருபீஸ்க்கு வந்து வாங்கினோம். ஃபுல்லாக வந்து கிறிஸ்டல் டைப், பார்க்கவே வந்து அழகாக இருந்துச்சு. நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான். ஸோ வந்து நம்ம பிள்ளை வந்து பெருசானாலுமே கொஞ்சம் வச்சு போடலாம். அதோட இந்த பிரேஸ்லெட்டுமே வந்து ரெண்டு பாப்பாவுக்குமே வந்து எடுத்திருந்தோம். பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. கையில் போட்டு பார்க்கும்போது இன்னுமே அழகாக இருந்துச்சு. பாப்பா வந்து கையில் போட்டுவிட்டு வீடியோ எடுக்க பார்த்தோம். ஆனால் பாப்பா பார்த்தீங்கன்னா போடவே மாட்டேன்ட்டாங்க. அதோட கீழே வச்சு தான் நான் வந்து வீடியோவே வந்து எடுத்தேன். உங்களுக்கு நல்லா தெரியுதா என்னன்னு தெரில. அடுத்த டைம் நான் வந்து போடும் போது நான் அந்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன் பாப்பாவுக்கு போட்டு விட்டுட்டு.
அடுத்து குட்டியாக ஒரு ஹேர் கிளிப், அப்புறம் கொஞ்சம் கிளிப்ஸ்லாம் வந்து வாங்கியிருந்தோம். இந்த ஸ்டோன் கிளிப்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் வந்து 70 ருபீஸ்க்கு வந்து வாங்கினோம். அடுத்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கிளிப்ஸ்லாம் வந்து வாங்கினோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஐட்டத்துலேயே ஃபேவரேட்டானது பார்த்தீங்கன்னா இந்த கவரிங் பேங்கிள்ஸ் தான். பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. அதுவும் அந்த நிறைய பேங்கிள்ஸோட பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. இந்த ரெண்டு சிங்கிள் பீஸ் பேங்கிள் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா 180க்கு வந்து வாங்கணும். அடுத்து இந்த 4 பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா 200க்கு வந்து வாங்கணும். ரேட் பார்த்தீங்கன்னா பரவாயில்லன்னு தோணுச்சு. ஏன்னா ரொம்ப வந்து எங்களுக்கு கம்மியாக தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 4 செட் ஆஃப் பேங்கிள் வாங்கினாலே பார்த்தீங்கன்னா 250க்கு வந்து கம்மியாக வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் இங்கே 200 சொல்கிறப்ப வந்து வாங்கியாச்சு. அதோட அந்த ரெண்டு வளையலும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 180 பரவாயில்லன்னு தோணுச்சு. அதுவும் கைக்கு போட்டு பார்க்கும் போதும் ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அதோட இந்த பேங்கிள்ஸுமே வந்து சூப்பராக வந்து எடுத்தாச்சு. நம்ம வந்து அந்த ரெண்டு பேங்கிளுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் வேறு கலர் வளையல் மிக்ஸ் பண்ணி போட்டாலுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாரீக்கு மேட்சாக. ஸோ அந்த மாதிரி வந்து எடுத்தாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா அக்சல் வந்து எடுத்திருந்தாங்க. இந்த லைட் பார்த்தீங்கன்னா ஒரு 80 ருபீஸ்க்கு வந்து வாங்கினோம். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கூல் பாக்ஸ், இந்த ரெண்டு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து 120க்கு வாங்கினோம். இதுவுமே கொஞ்சம் பரவாயில்லன்னு தோணுச்சு. அந்த நான் சொன்னேன்ல, ஒரு போன வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், ஒரு கடையில் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் பாதி திங்ஸ் வாங்கியாச்சு. அங்கே தான் வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்கினோம். ஏன்னா அங்கே கொஞ்சம் வந்து திங்ஸ் ரேட்லாம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. அடுத்து இந்த குட்டி ஹேண்ட்பேக் பார்த்தீங்கன்னா தங்கச்சி பாப்பாவுக்கு தான் வந்து வாங்கியிருந்தோம். அவங்களுக்கு இந்த மாதிரி பேக் வந்து ஜிகு ஜிகுன்னு போட வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். அதுவும் இந்த செயின் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் டைப். ஸோ நம்மளும் போட்டுக்கலாம், குட்டி பாப்பாவுக்குமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வந்து போட்டுக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 170க்கு வந்து வாங்கியிருந்தேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பார்த்தீங்கன்னா அந்த ஜிகுனாவும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தாலுமே வந்து போகாது, அதனால நல்லா இருந்துச்சு. அதோட வாங்கியாச்சு. இந்த குட்டி பேக் பார்த்தீங்கன்னா என்னோட குட்டி பாப்பாவுக்கு தான், என்னோட பொண்ணுக்கு வந்து வாங்கியிருந்தோம். இந்த பேக் பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் டைப்பாகவும் போட்டுக்கலாம், சிங்கிளாகவுமே வந்து போட்டுக்கலாம், ஸ்லிங் பேக்காகவும் போட்டுக்கலாம், பேக்காகவுமே வந்து போட்டுக்கலாம். பாப்பாவுக்கு வந்து பேக்னால் ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஹேண்ட்பேக்காக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் யார் ஹேண்ட்பேக்காக இருந்தாலும் சரி, எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ பிடிக்கும் ஹேண்ட்பேக்கு. ஸோ இந்த பேக்கை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா நான் பாப்பாவுக்கு வந்து எடுத்துட்டேன். அடுத்து நான் எங்கள் அம்மா வந்து ரொம்ப நேரமாக ஒரு கடையில் நின்றாங்கன்னு சொன்னேன்ல, இதைத்தான் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் வந்து ட்ரை பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து கருப்பட்டி, கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வந்து வாங்கியிருந்தாங்க. ஆனால் இந்த திங்ஸே பார்த்தீங்கன்னா 450 கிட்ட வந்து வாங்கியிருந்தாங்களாம். ஆனால் பார்க்க பார்த்தீங்கன்னா திங்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் இதுவே பார்த்தீங்கன்னா 450க்கு வந்து வாங்கியிருந்தாங்க. பாப்பா பார்த்தீங்கன்னா பேக்கை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு தான் கழட்டியே வச்சாங்க. ரொம்ப நேரம் பேக்கை போட்டு சுற்றிக்கிட்டே இருந்தாங்க வீட்டுக்கு வந்ததுலேருந்து. இந்த கருப்பட்டியை பார்த்தோன்னே நான் வந்து சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னு தான் நான் நினச்சேன். அப்புறம் அம்மா வந்து சொன்னாங்க, இது வந்து சமையலுக்குலாம் இல்லை, நாம் வந்து எடுத்தே வந்து சாப்பிட்லாம், இது வந்து டைஜஷனுக்கு வந்து ஒரு சூப்பரானது அப்படின்ட்டாங்க. நம்ம ஹெவியாக ஒரு மீல் சாப்பிட்டுட்டு இதை ஒன்றை மட்டும் எடுத்து சாப்பிட்டோம்னா நல்லா டைஜஷன் ஆகும். அது மாதிரி பார்த்திங்கன்னா நார்மல் டெலிவரி ஆகிருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் அந்த கருப்பட்டி வெள்ளைப்பூடு தான் வந்து அதிகமாக எடுத்துக்கிற சொல்லுவாங்க.
ஸோ இந்த கருப்பட்டி வந்து அவங்க அதிகமாக வந்து எடுத்துக்கலாம். எடுக்கும் போது பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து போகும். அது மாதிரி பீரியட்ஸ் வந்து ஒழுங்காக வந்து போகலை அந்த மாதிரினா அவங்களும் வந்து கருப்பட்டி சாப்பிடும் போது நல்லாவே வந்து போகும். இதை சாப்பிடும் போதே பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்து அங்கங்கே வந்து தட்டுப்பட்டுச்சு. அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நானே பார்த்தீங்கன்னா ஒரு 5 பீசஸ் கிட்ட வந்து சாப்பிட்டுட்டேன். அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி கருப்பட்டியை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் வந்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த vlog எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் வந்து கமெண்ட்டும் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். நாளைக்கு இன்னொரு ஒரு vlogல பார்க்கலாம்.